வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நம்ம தமிழ்நாட்டில் உள்ள ரெப்கோ ஹோம் பைனான்ஸ் நிறுவனத்தில் வெளியான மேனேஜர் வேலைவாய்ப்பு பற்றி தான் பார்க்க போறோம். Repco Home Finance Limited வீடு வாங்க, கட்ட நிதி உதவிகளை வழங்கும் நிறுவனமா தமிழ்நாட்டில் செயல்படுகிறது. இந்த நிறுவனத்தில் தற்போது மேனேஜர் மற்றும் சீனியர் மேனேஜர் பதவிகளுக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் 5 ஜூலை 2025 தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம். பணியின் பெயர் மற்றும் காலியிடங்கள்: மேனேஜர், பல்வேறு இடங்கள். சீனியர் மேனேஜர், பல்வேறு இடங்கள். கல்வித் தகுதி: அரசு அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனம் அல்லது பல்கலைக்கழகத்தில் கணினி அறிவியல் பாடப்பிரிவில் இளங்கலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். மேம்பட்ட எக்ஸெல், அட்வான்ஸ்ட் எக்ஸெல் மற்றும் தரவு பகுப்பாய்வில் நல்ல தேர்ச்சி இருக்க வேண்டும். வயது வரம்பு: விண்ணப்பதாரர்கள் 20 ஜூலை 2025 தேதியின்படி 36 வயதுக்கு மேற்படாதவர்கள் இருக்க வேண்டும். தேர்வு செயல்முறை: நேரடி நேர்காணல் மூலம் தகுதியானவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். எழுத்துத் தேர்வு கிடையாது. விண்ணப்பக் கட்டணம்: விண்ணப்ப கட்டணம் இல்லை. விண்ணப்பிக்க தபால் அல்லது மின்னஞ்சல் மூலமாக செய்யலாம். விண்ணப்பிக்கும் முறை: விண்ணப்பதாரர்கள் https://www.repcohome.com இணையதளத்தில் சென்று விண்ணப்பப் படிவத்தை பதிவிறக்கம் செய்து கொள்ள வேண்டும். அதை அச்சு எடுத்து, விவரங்களை பூர்த்தி செய்து, தேவையான கல்விச் சான்றிதழ்களின் நகல்களுடன் இணைத்து தபால் மூலம் அல்லது மின்னஞ்சல் மூலமாக அனுப்ப வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள்: 5 ஜூலை 2025. விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: The DGM, HR, Repco Home Finance Limited, மூன்றாம் மாடி, Alexander Square, புதிய எண் 2, பழைய எண் 34 மற்றும் 35, Sardar Patel சாலை, Guindy, Chennai-632. மின்னஞ்சல் முகவரி: recruitment@repcohome.com. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மாதிரி தினமும் அரசு மற்றும் தனியார் வேலைவாய்ப்பு அப்டேட்ஸ் தெரிஞ்சிக்க சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.